காரணம் இல்லாமல் எங்கேயாவது போவோமாப்பா? போக கூடாது, போகவும் கூடாது இல்லையா? என்ன காரணத்தோடு இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன் எடுத்து சொல்லணும் இல்லையா? சொல்லிடுவோமா? தெலுங்காபுரி சீமையை சேர்ந்த கொட்டை பெருமாளுக்கும் கொட்டை கருப்பாய்க்கும் ஒரே பிரசவத்தில் நாங்கள் ஏழு பெண் குழந்தைகள் பிறந்திருக்கோம். அதாவது பெட்டிக்காரனே ஏழு பேர்.
ஏழு பேர் பிறந்தீங்களா?
அதாவது நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா?
ஆஹா இல்லை.
என்னன்னு சொல்லி ஒரே ஒரு பிரசவத்தில் ஒரு குழந்தை அல்லது இரண்டு குழந்தை அல்லது மூன்று குழந்தை பிறந்து கூட நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா?
ஆ ஆமாம். ஆ
அதாவது நாங்கள் ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தைகள் பிறந்திருக்கோம். எவ்வளோ ஒரு அதிசயமான பிறவி இல்லையா?
நான்லாம் ஒரு பிரதில் பத்து புள்ள வைக்கணுன்னு இருக்கேன். எங்கள் உங்களை ஆ
அடேங்கப்பா. அதாவது எல்லாத்துக்கும் இந்த குடுப்பனை இருக்காது இல்லையா?
ஆமாம்.
அதாவது ஒரே பிரசவத்தில் நாங்கள் ஏழு பெண் குழந்தைகள் பிறந்திருக்கோம்.
ஆ
ஏழு பெண் குழந்தைகளுக்கும் வேறு வேறு பேர் சூட்டினா என்னாகும்?
என்ன ஆகும்?
வம்பு வழக்கு வந்துடும்.
ஆமாம்
அதாவது என்னன்னு சொல்லி அப்பா ஒன்றை தான் கூப்பிட்றாரு, என்ன தான் கூப்பிட்றாரு, என்னாகும்? வம்பு வழக்கு வந்துடும் இல்லையா?
ஆமாம்.
அதாவது ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தைகள் பிறந்திருக்காங்க. அக்கா தங்கை சண்டை போட்டி பொறாமைகள் வரக்கூடாதுன்ற காரணத்தினால என்னுடைய தந்தையார் என்னுடைய தாயார் இருவரும் சேர்ந்து எங்க ஏழு பேத்துக்கு அழகான பெயர் சூட்டியிருக்காங்க.
ஆ என்ன பேர்?
என்ன பெயர்னு கேட்பீங்க.
ஆ
அதாவது நாங்கள் தெலுங்காபுரி சீமையை சேர்ந்ததுனால என்னுடைய தந்தையார் பெயர் என்ன? கொட்டை பெருமாள்.
ஆமாம்.
என்னுடைய தாயின் பெயர் என்ன? கோட்டை கருப்பாயி.
ஆ
இதை மூணையும் கலர்ந்து சேர்த்து அழகான பெயர் தெலுங்காயின்ற பெயர் சூட்டியிருக்கார் இல்லையா? எவ்வளோ அழகான பெயர், தெய்வீகமான பெயர் தெலுங்காயின்ற பெயர்.
ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் எங்களை பெற்றெடுக்கும் பொழுது என்னுடைய தந்தையாருக்கு அறுபது வயது, என்னுடைய தாயாருக்கு ஐம்பத்தி ஐந்து வயது.
ஆ
இத்தனை வருடங்களாக குழந்தை செல்வம் இல்லைன்னு சொல்லி வரத்துலையும் தவத்திலையும் பெற்றெடுத்த குழந்தைனால எப்படிலாம் எங்கள் ஏழு பத்தையும் சீர சிறப்பாக வளர்த்து வருகிறார்கள் எடுத்து சொல்லணும் இல்லையா?
ஆ ஆமாம் சொல்லுங்க.
சொல்லிடுவோமா? நதியோரம் நதியோரம் பிறந்தேன், கொடி போல வளர்ந்தேன், மலையோடும் வெயிலோடும் மனம் போல் நடந்தேன். நதியோரம் பிறந்தேன், கொடி போல வளர்ந்தேன், மலையோடும் வெயிலோடும் மனம் போல் நடந்தேன். உறங்காத உறங்காத கண்களுக்கு ஒளி கொண்டு மையலேதி கலங்காம காத்திருப்பேன், கை பிடிக்க வருவாரோ அன்னக்கிளியே உன்னை தேடுதே. ஆறு மாசம் ஒரு வருஷம் அவரம்பு மேனி வாடுதே, இந்த அன்னக்கிளியே உன்னை தேடுதே.
கனவோடு சில நாள் நினைவோடு சில நாள் உறவில்லை பிரிவில்லை தனிமை பல நாள். கனவோடு சில நாள் நினைவோடு சில நாள் உறவில்லை பிரிவில்லை தனிமை பல நாள். மழை பெஞ்சா மழை பெஞ்சா வித விதச்சு நாத்து நட்டு கருதறுத்து போரடிக்க போற மாமே பொழுதிருக்க வருவார் அன்னக்கிளி.
அன்னக்கிளியே உன்னை தேடுது. ஆறு மாசம் ஒரு வருஷம் அவரம்பு வெளிவாடுது.
நதி என்றால் அங்கே கரையுண்டு காவல், கொடி என்றால் அதை காக்க மரமே காவல். நதி என்றால் அங்கே கரையுண்டு காவல், கொடி என்றால் அதை காக்க மரமே காவல். புள்ளி போட்ட புள்ளி போட்ட ரவுக்காரி புளியம்பு நெல்லறுக்க போகையில் யாரு ஒந்தன் காவலடி அன்னக்கிளியே.
காரி புளியம்பு செலக்காரி கிளியே உன்னை தேடுது.
ஆறு மாசம் ஒரு வருஷம் அவரம்பு மினி வாடுதே. இந்த அன்னக்கிளியே உன்னை தேடுது, இந்த அன்னக்கிளியே உன்னை தேடு. இப்பெல்லாம் எங்க ஏழு பேர்த்து, அதாவது நதியோரம் பிறந்தோம் கொடி போல வளர்ந்தோம் இல்லையா?
ஆமா
எங்க ஏழு பேரும் என்னுடைய தந்தையார் சீரு சிறப்பா வளர்த்து வந்தாலும், அதாவது பெட்டிக்காரனே உலக வழக்கு என்ன என்ன என்னன்னு தெரியல.
சொல்லுங்க. என்ன என்னன்னு தெரியலையேம்மா.
அதாவது கல்லடிக்கு தப்புனாலும் ஒரு சில கந்திஷ்டிக்கு தப்பவே முடியாது இல்லையா?
ஆ ஆமா,
கந்திஷ்டி பட்டா என்ன ஆகும்?
கண்ணு பற்றும்.
அதாவது நோய் வந்துடும்.
ஆமா.
என்னன்னு சொல்லி ஒரே பிரசவத்துல கோட்டை பெருமாளுக்கு ஏழு பெண் குழந்தைகள் பிறந்தாரு பிறந்திருக்கிறாங்கன்னு ஊர் மக்கள் பேசினா என்னாகும்?
ஆ
நோய் வந்துடுன்ற காரணத்தினால என்னுடைய தந்தையார் யாரு கண்ணுக்கும் காட்டாமல், அதாவது நந்தபுர நந்தவனம் அரண்மனைக்கு அந்தபுரம் நந்தவனம் அமைத்து கொடுத்து சீரு சிரமம் எங்க ஏழு பேர்த்தையும் எப்படிலாம் வளர்த்து வருகிறார்கள்.
ஆ சரி.
இப்படிலாம் சீரு சிரமம் வளர்த்து வந்தாலும் இன்னைக்கு என்ன கிழமை?
என்ன கிழமை?
என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை.
அதாவது வாரத்தில் ஏழு நாட்கள்.
ஆ
எல்லா நாளும் நந்தவனம் போக மாட்டோம். வாரத்தில் வெள்ளிக்கிழமை நாள் நந்தவனம் போய் ஆடணும் பாடணும் ஓடணும் உடியாரணும் விளையாடணும் இல்லையா? அதாவது ஆடி பாடி விளையாண்டால் அலுப்பு இருக்காது, அப்படிதானே?
ஆமா.
குளிர்தா என்ன சொல்றதுன்னு தெரியல. போயிடுவோமா? முத்துமணி மாலை, முத்துமணி மாலை.
முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்ட, வெக்கத்தில சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட, உள்ளத்தில நீதானே உத்தமி உன் பேர்தானே, ஒரு நந்தவன பூதானே புது சந்தனமும் நீதானே. முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்ட, வெக்கத்தில சேல கொஞ்சம் தொட்டு தொட்டு போராட, உள்ளத்தில நீதானே உத்தமி உன் பேர்தானே, ஒரு நந்தவன பூதானே புது சந்தனமும் நீதானே.
முத்துமணி மாலை என்ன தொட்டு தொட்டு தாளாட்டே.
கொலுசுதான் மௌனமாகுமா, மனசுதான் பேசுமா, மேகந்தான் நிலவ மூடுமா, மவுசுதான் குறையுமா, நேசப்பட்டு வந்த வஞ்சி கொடியே பாச வச்சதாரு ராசாவே, வாக்கப்பட்டு வந்த வாசமலரே வண்ணங்கொலையாத ரோசாவே, தாளம்பூவுல வாசம் வீசுல வாட காத்து வா மாமா. முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்ட, வெக்கத்தில சேல உன்னை தொட்டு தொட்டு போராட. காலிலே போட்ட மிஞ்சிதான் காதுல பாயுது, கழுத்திலே போட்ட தாலிதான் காவியம் பாடுது, நெத்தி சுட்டி ஆடு முச்சந்தலையே பொட்டு வச்சதாரு நான் அத்தி மர பூவும் மச்சப்படுமா, பக்கத்துணையாரு நீதானே. ஆசை பேச்சல பாதை மூச்சல தேகம் சூடேற, முத்துமணி மாலை என்ன தொட்டு தொட்டு தாளாட்ட, வெட்கத்தில சேல கொஞ்சம் தொட்டு தொட்டு போராட, உள்ளத்தில நீதானே உத்தமி உன் பேர்தானே, ஒரு நந்தவனம் பூதானே புது சந்தனமும் நீதானே. முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்டு. அப்படிலாம் இருந்தாலும் இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை இல்லையா? வெள்ளிக்கிழமைனா எங்க போவீங்க வெட்டிக்காரனே?
எங்க போகணும் நான்?
அதாவது நந்தவனம் போகணும் இல்லையா?
ஆமா.
நாங்க மட்டும் போனா நல்லா இருக்குமா?
பத்து ரூபா காசு கொடுங்க, ஜூஸ் குடிக்க.
எதுக்கு? அதாவது எப்ப எல்லாம் ஏட்டுக்கு பிடிச்சி எகடைக்கு மோலையா பிடிச்சிருக்கிறீங்க. அதாவது என்னைக்குமே நீங்க இல்லாம நாங்க போக முடியுமா?
ஆமா.
போக முடியுமா? முடியவே முடியாது.
ஆ,
அதாவது நாங்களாம் சின்ன சின்ன பிள்ளைங்களா நந்தவனம் போறோம்.
சின்ன சின்ன பிள்ளைகளா?
சின்ன சின்ன பிள்ளைங்கள இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா?
ஆமா.
நந்தவனம் போகணும், ஆடணும், பாடணும், ஓடணும், உடியாறணும்.
ஆ, நான் ஓட போறேன் இப்ப.
எப்ப வர்றியா? போலாமா? தோதிக்கு சின் தோழிக்கு சின்னதா ஒரு தூது விட்டுருவோமா? விட்டுருவோமா?
ஒண்ணுக்கு ஒரு அடிச்சு வந்துட்டுமா?
ஓ தொலைய உட்காரு.
ஓடுகிற.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ, நோய் கொண்டே நான் சிறு நூலாகிறேன், தேயாமலே பிறை போலாகிறேன், தாங்காது இனி தாங்காது. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ, நோய் கொண்டே நான் சிறு நூலாகிறேன், தேயாமலே பிறை போலாகிறேன், தாங்காது இனி தாங்காது. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.
சந்திரனும் கெட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே? சந்திரனும் கெட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே? ஒத்தையில நிக்கிறேன் கண்ணே, நித்திரையும் கெட்டது பெண்ணே. ஒத்தையில நிக்கிறேன் கண்ணே, நித்திரையும் கெட்டது பெண்ணே. மணிக்குயில் பாடும் குரல் கேட்டு வருவாயா? தனிமையில் வந்து ஒன்றை கேட்டால் தருவாயா? மீண்டும் மீண்டும் நீ அதை கேட்டு பாரமா. மல்லிகையே மல்லிகையே
தூதாக போ.
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. நோய் கொண்டு நான் சிறு நூலாகிறேன், தேயாமலே பிறை போலாகிறேன். தாங்காது இனி தாங்காது, மல்லிகையே மல்லிகையே தூதாக போ. என் மனசு என்னிடம் இல்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை. என் மனசு என்னிடம் இல்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை. செண்பகமும் மல்லிகை மோட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை. செண்பகமும் மல்லிகை மோட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை. கனவுகள் போலே கண்ணில் நீயே வரும் நேரம், மனதில் தேலும் இன்ப பாலும் வந்து பாயும். ஆடி பாடத்தான் இந்த வாழ்க்கையே நம்மா. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. நோய் கொண்டு நான் சிறு நூலாகிறேன், தேயாமலே பிறை போலாகிறேன். தாங்காது இனி தாங்காது, மல்லிகையே மல்லிகையே தூதாக போ. தோழிய பாத்துருவோமா? ஆ.